நண்பர்கள் அனைவருக்கும் பசுமை வணக்கம்ங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாரம்பரிய நெல் ரகங்கள் பயிரிட்டுருக்கோம். அதுக்கு வந்து நம்ம வந்து இப்போது உயிர் உரங்கள் எல்லாம் நம்ம வந்து அதை கொடுக்கறதுக்காக நம்ம எப்படி கொடுக்குறோன்னு சொன்னால், நம்ம வந்து எல்லா உயிர் உரங்களையும் ஒவ்வொரு லிட்டர் எடுத்துகிட்டுங்க, மீன் அமிலம், நாட்டு மாட்டு மோர், குண்டு வெல்லம், இதையெல்லாம் நம்ம பயன்படுத்தி தான் நம்ம அந்த பயிர்களுக்கு கொடுக்குறோம். இது மாதிரி கொடுக்கையில் அது ஒரே சீராக வளருங்க. நம்ம எந்த இடுபொருளும் அதுக்கு தேவையில்லாமல் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. அதுதான் அதுதான் எப்போவுமே நம்ம இந்த நடைமுறைப்படுத்துவோங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம வந்து தோட்டக்கலைத்துறையில் வாங்கினதுங்க, பாஸ்போ பேட்டரியாங்க. எல்லா இதுலேயுமே ஒவ்வொரு லிட்டரும் நம்ம ஊற்றிடுறோங்க. இதை ஊற்றிட்டாவே போதுங்க. அந்த நுண்ணுயிரிக்கான உணவை நம்ம எல்லாமே கொடுத்துட்றோங்க. இதை இதில் குண்டு வெல்லம், மீன் அமிலம், மோர் இதெல்லாம் ஊற்றையில் அது சரியான எஃபெக்ட் நல்லா இருக்குங்க. எல்லா இதுலேயும் கம்பல்சரி ஒவ்வொரு லிட்டரும் ஊற்றிக்கணுங்க, அதுதான் சரியாக இருக்கும். ஏன்னா நான் எப்பொழுதுமே அதை தான் நான் பயன்படுத்திகிட்டு இருக்கேன். அதனால் சொல்கிறேங்க. ஏன்னா நான் பயன்படுத்தி பார்த்துட்டு தான் வெளியில் சொல்கிறேங்க. பயன்படுத்தாமல் எந்த இதையுமே நான் விவசாயிகளுக்கு சொல்கிறதில்ல. வருஷம் வருஷம் இதைத்தான் கடைபிடிச்சிட்ருக்கேன். ஏன்னா ஒரு விவசாயி எந்த சூழ்நிலையுமே லாஸ் ஆகக்கூடாதுங்க. இயற்கை விவசாயம்னா இன்றைக்கி லாஸ், நட்டம், அதனால் அதை செய்யாத அப்படின்னு எல்லாருமே சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் அது தவறுங்க. அதை போக்குறதுக்காகத்தான் நம்ம வந்து இதை நேரடியாக விவசாயிகளுக்கு காமிக்கிறோம். பொய்யான தகவல் எந்த இடத்துலையுமே நம்ம யாருக்கும் சொல்கிறது இல்லைங்க. ஏன்னா நல்லதாக நாலு விவசாயிகளுக்கு கொண்டு போய் சேர்த்தணும், அதுதான் நம்மளோட நோக்கங்க. ஃபுல்லாக உயிர் உரங்கள் எல்லாமே ஒவ்வொரு லிட்டர் ஊற்றியாச்சுங்க. நாலு லிட்டரு நம்ம ஊற்றியாச்சு. அடுத்ததாக நம்ம மோருங்க, மோர் ஊற்றியாச்சுங்க. அடுத்தது மீனமிலம், மீனமிலம் ஊற்றியாச்சு. அடுத்ததாக நம்ம வே கரும்பு சர்க்கரைங்க, குண்டு வெல்லம், அது வந்து தூள் பண்ணி வச்சுருந்தது, அவ்வளோதாங்க, போட்டாச்சுங்க. இதை போட்டுட்டோம்னா போதுமானதுங்க. இதை வந்து நீங்கள் ஒரு ஏ ஏழு நாள் அப்படியே விட்டுறலாம். விட்டுட்டா இது போதுமானதுங்க. அதுக்கு தேவையான உணவுகளை அது அந்த இது உற்பத்தி ஆகிக்குங்க. அதனால் நம்ம அதை பண்ணிக்கலாம். இதை கொடுக்கையில் மண் வளம் நல்லா சிறப்பாக இருக்குங்க. இதை நம்ம கொடுத்துட்ருக்கையில் மண் வளம் சிறப்பாக இருக்குதுங்க. நுண்ணுயிரிகளுக்கான உணவு அதை எடுத்துக்குதுங்க, தன்னைத்தானே அதை சீர் பண்ணிக்குதுங்க. அதுக்கு என்ன தேவையோ அது எப்பப்போ தேவையோ அதை வந்து எடுத்துக்குதுங்க. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அதோட தன்மை கலர் எப்படி மாறுபட்டிருக்கு அப்படின்ட்டு. இதில் நம்ம எல்லா இதுவும் கொடுத்தாச்சு. அதனால் ஒவ்வொரு விவசாயிகளும் இதை பயன்படுத்துங்க, பயனடைங்க, நல்ல விளைச்சல் எடுக்கலாங்க. அதனால் இயற்கை விவசாயமே சிறந்தது. நம் நஞ்சில்லாத உணவு சாப்பிடுவோம், எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு நம்ம உற்பத்தி பண்ணி கொடுப்போம். எல்லோரும் நோய் நொடி இல்லாத வாழ்க்கையை வாழ்வோங்க. அதனால் எல்லாருமே இயற்கை விவசாயிகளை உங்கள் தேவைக்காவது கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சுக்குங்க. ஒவ்வொரு விவசாயியும் அவங்கவுங்க தேவையை முதல்ல பூர்த்தி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் முழுமையாக இயற்கை விவசாயத்துக்கு மாறுங்க. நம்மளுடைய நோக்கமே எல்லாத்துக்கும் நஞ்சில்லாத உணவு கொடுக்கணுங்கிறது தான். அந்த நோக்கத்தை சிறப்பாகவும் செம்மையாகவும் செய்வோங்க. அதனால் அனைவரும் நஞ்சில்லாத உணவுகள் சாப்பிடுங்க. நல்ல ஆரோக்கியத்தோட நலமோடும் வளமோடும் வாழுங்க. நன்றிங்க.